தமிழ்நாட்டில் தமிழ் ஆளுகளை தவிர மற்ற எல்லா மொழிக்காரங்களும் வந்து நல்லா தொழில் பண்ணிட்டு, நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு, நல்லா செட்டில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம தான் இது நம்ம இடம் தானே, எங்கே போயிட போகுது அப்படிங்கிற ஒரு அசால்ட்டில் நம்ம அசால்ட்டாக இருப்போம். ஆனால் அப்படி அசால்ட்டாக இருந்ததுனால தான் நம்ம வந்து இவ்வளோ பாதிக்கப்பட்டது காரணமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம ஆளுங்க வந்து அசால்ட்டாக இருந்ததுனால தான் இப்போ வந்து ஹிந்திக்காரங்க ஃபஸ்ட்டு வந்து அங்கங்கே வந்து ஹிந்திக்காரங்க இந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஹிந்திக்காரங்க வந்துட்டானுங்க. ஒரு டீ கடைக்கு போனாலுமே அங்கே வந்து டீ போடுறதுக்கு ஒரு ஹிந்திக்காரன், சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹிந்திக்காரன், கேஷிங்கில் ஒரு ஹிந்திக்காரன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லெட் இதெல்லாம் போடுறதுக்கு ஒரு ஹிந்திக்காரன். மொத்தம் ஒரு டீ கடையிலேயே 4 பேர் ஹிந்திக்காரர் இருக்காங்க. ஒரு ஹோட்டலில் போனாலுமே மாஸ்டர் ஒரு ஹிந்திக்காரர், சப்ளை பண்ண ஒரு ஹிந்திக்காரர், ஓனர் கூட இப்போ தமிழ்காரங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கல்லாப்பட்டியில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஹிந்திக்காரன் தான் இருக்காங்க. ஸோ நம்ம அசால்ட்டுனாலையும் நம்ம அசால்ட்டுத்தனத்தினாலையும் தான் இப்போ வந்து ஹிந்திக்காரங்களும் மற்ற மொழிக்காரங்களும் இங்கே வந்து அதிக ஆதிக்கம் செலுத்துறாங்க. இப்போ நீங்கள் ஹிந்திக்காரங்க இல்லாத ஒரு கடையை நீங்கள் பார்க்கவே முடியாது. எல்லா பக்கமும் அவங்க தான் இருப்பாங்க. இப்போ பேக்கரியும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் சேட்டா தான் டீ கடை இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சேட்டாவோட சேர்ந்து ஹிந்திக்காரங்க அதிகமாக வச்சிருக்கானுங்க. ஸோ சேட்டா அதாவது மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா. கன்னடா வந்து அவ்வளோ இன்னும் நான் பார்க்கல, ஆனால் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
மக்களே பார்த்துக்கோங்க, சிந்திச்சுக்கோங்க.